நம்ம ஜானகிக்கு கௌதம்க்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிடுச்சு. அதுவும் இல்லாம ரேவதி தான் உண்மையான அம்மா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்ச உடனே, உண்மையிலேயே நம்ம அ ஜானகியால அதை ஏத்துக்கவே முடியல. அவங்களுக்கு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. பயங்கரமா வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதுட்டு இருக்காங்க. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா, நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, தன்னோட உயிர் அதாவது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு இவ்ளோ பெரிய முயற்சி பண்ணுவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. இதுல என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்ற மாரி யோசிச்சா தான் தெரிய வருது. அதாவது இப்போ நம்ம கௌதமுக்கு இத்தன நாள் அதாவது ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா இல்ல அப்படின்ற விஷயம் தெரியும். பட் இருந்தாலும் உண்மையான அம்மா யாருன்னு சொல்லிட்டு வந்து தெரியாததுனால, நம்ம ஜானகிய அதாவது இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட அம்மா ஜானகி தான் அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருப்பாங்க. இப்போ உண்மையான அம்மா ரேவதி தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறமா, உண்மையிலேயே நம்ம ஜானகிய வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் வெறுத்துருவான் அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இப்போ ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உண்மையிலேயே இத கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு சம்பவம். ஒரு கொஞ்சம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இதை ஏத்துக்கவே முடியாத ஒரு சம்பவமும் கூட. அதுவும் இல்லாம இப்போ அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஆரம்பிச்சிடுது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு நமக்கு பொறந்தது பொண்ணு அப்படின்ற மாரி நினைச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம இலக்கியாவ செஞ்ச வேலையால அப்படி வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருந்துச்சு. ஆனா இப்போ எஸ்எஸ்கேவுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் வந்தாச்சு. அதுவும் இல்லாம அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க என்ன நடந்துச்சு? ஏது நடந்துச்சு? அப்படின்றத எல்லாத்தையுமே விசாரிக்கணும் அப்படின்ற மாரி நினைக்கிறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் அதாவது இப்போ இந்த எஸ்எஸ்கேவுக்கு ரேவதிக்கு பொறந்தது பையன் தான் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. அதனால எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வேலைய வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படியே போக அடுத்ததா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம அ இவங்க இருக்காங்க இல்லையா? அதாவது அ ஜானகி இருந்துட்டு, இதுக்கு மேல நான் எதுக்காக உயிரோட இருக்கணும்? அதாவது ஏற்கனவே வந்து இப்ப என்ன நம்ம கௌதம் ஏதாச்சும் பண்ணாரு அப்படின்னா, அந்த ஒரு டைம்ல ஜானகிக்கு பயங்கரமான ஒரு டவுட் வரும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தடுத்து நம்ம கௌதம் பேசுறது எல்லாமே நம்ம ஜானகிக்கு தப்பாவே படுது. அப்போ நீ என்ன அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டல்ல. அதாவது உன்னோட சொந்த அம்மா வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் நீ கண்டுக்கவே மாட்ட. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி, நம்ம ஜானகி இருந்துட்டு இதுக்கப்புறம் நான் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாரி கேட்டு குடுகுடுன்னு ஓடி போய் இப்போ அ ஒரு ரூம்குள்ள தள்ளி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது உள்ள போயிட்டு கதவ சாத்திக்கிட்டு தற்கொலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி பண்றாங்க. அதாவது இதுக்கு மேல நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும்? இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா கௌதம்காக மட்டும் தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருந்துட்டு இருக்காங்க. கடைசியா என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அ நம்ம ஜானகிய வந்து காப்பாத்துறதுக்கு நம்ம கௌதம், இலக்கியா, ரேவதி எல்லாருமே போராடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கௌதம் வந்துட்டு, என்னதான் என்ன பெத்தவங்க ரேவதி அம்மாவாவே இருந்தாலுமே கூட, நீங்க தான் என்னோட மொத அம்மா அப்படின்ற மாரி வந்து சொல்லி கூப்பிட்டு பார்க்குறாங்க. ஆனா எதுக்குமே வர்றது கிடையாது. கடைசியில அந்த டோர உடைச்சு நம்ம ஜானகிய காப்பாத்தி, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அ காப்பாத்துவாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகிக்கு எல்லா விஷயத்தையும் புரிய வச்சு, இப்போ இவ்ளோ பெரிய பிரச்சனை, அதாவது ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா உண்மை தெரிஞ்சா என்ன ஆகுமோ, ஏதாகுமோன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா தீரப்போகுது. இது உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா இத்தன நாள் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு விஷயத்த வந்து மறைச்சு, மறைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வெட்ட வெளிச்சம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.